சந்திப்பிழை, எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை இப்படி இருக்கிற தொடரை எப்படி நாம் கண்டுபிடிக்கலாம்? Hello friends, welcome to our channel Exam Mode. இந்த டாப்பிக்கில் நம்ம ஃபஸ்ட்டு லெசனாக நம்ம எதை கவர் பண்ணுறோம்னா வல்லினம் மிகும் இடங்களை தான் கவனிக்க போகிறோம். ஏன்னா இதில் எங்கெங்கெல்லாம் வல்லினம் வரும்னு உங்களுக்கு தெரிஞ்சாலே ஈஸியாக ஃபஸ்ட்டு லெசனை நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். இங்கே வல்லினம் மிகுதல் என்பது ஒரு வல்லின எழுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கச தப இந்த நாலு எழுத்து தான் மெயின். இந்த நாலு எழுத்தும் ஒரு சொல்லின் முதல்ல வந்து அதுக்கு முன்னாடி இருக்கிற சொல்லுக்கு பக்கத்தில் அதோட மெய்யெழுத்து வந்து தோன்றும். இப்படி தோன்றுறது வந்து தோன்றல் விகார புணர்ச்சியாகவும் கருதப்படும். இந்த வல்லினம் மிகும் இடங்களை கண்டறியறதுக்கு சில கண்டிஷன் இருக்குது. அந்த கண்டிஷனை தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கவனித்து நல்லா பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டாக சுட்டெழுத்துக்கள் மற்றும் வினா எழுத்துக்களில் வந்து வல்லினம் வந்து மிகும். அதுவும் குறிப்பிட்ட சொல்லுக்கு தான் இது அடங்கும். அது என்ன சொல்லுனா அந்த இந்த லாஸ்ட்டில் ஆல முடிகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எந்த ரெண்டும் அந்த இந்த வந்து சுட்டெழுத்து, எந்த அது வந்து வினா எழுத்தை குறிக்கும். இது ரெண்டுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக சொல்ல போனோம்னா அந்த பக்கம், இந்த கவிதை, எந்த திசை, எந்த சட்டை. ஓகேவா? அதே மாதிரி இரண்டு மற்றும் நான்காம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வரும் இடத்தில் வந்து மிகும். எடுத்துக்காட்டு தலையை காட்டு, பாடத்தை படி, எனக்கு தெரியும், அவனுக்கு பிடிக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது வினையெச்சங்களில் வந்து இகரத்தில் முடியும் அல்லது உகரத்தில் முடியும் அல்லது அகரத்தில் முடியும். இப்போ இகர எழுத்துக்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா எழுதி பார்த்தால் இங்கே தீ வந்திருக்கு, இத்து ப்ளஸ் ஈ தான், ஈ இகரம் வந்திருக்கு. அதனால் இதில் இப்போ வந்து தோன்றுது. அதே மாதிரி உகரத்தில் எடுத்துக்கிட்டோம்னா அதுலேயும் குற்றியலுகரம் தான் இங்கே மெயினாக வரப்போகுது. அது வன்தொடர் குற்றியலுகரம் இங்கே அக்செப்ட் ஆகும். அப்புறம் குற்றியலுகரத்தில் படித்து பார்த்தான், து ஊ வருது, அதுவும் உகர. அதே மாதிரி அகரத்தில் வந்து ஆடச் சென்றான், ஆடி பார்த்தான், ஆடி ஈ இகரம் வருது, ஆ அகரம் வருது. ஓகேவா?
இப்போது பெயரெச்சத்தில் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வந்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு செல்லா காசு எழுதா பாடல். அதாவது பெயரெச்சம் ஒன்று இருக்குது, பாடல்னு ஒன்று இருக்குது, காசுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு ஈறுகெட்ட எதிர்மறையாக ஒன்று முன்னாடி அமைஞ்சிருக்கு. அதே போலவே உவமை தொகையிலும் அல்ல உருவகத்திலும் வல்லினம் மிகுந்தே காணப்படும். இதில் உவமைனா என்னதான், உருவகம்னா என்னன்னா உங்களுக்கு தெரியணும். உவமைனா ஒரு சொல்லில் உவம உறுப்பு வந்து தோன்றும். இதை வந்து மலர் போன்ற பாதம்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கே போன்ற ஒன்று உறுப்பு தோன்றுச்சுன்னா அது உவமை தொடர். தொகை என்றால் அந்த போன்ற மறைந்து வரும். எக்ஸாம்பிளுக்கு மலர் பாதம்னு வரும், தாய் தமிழ்னு வரும். அதே உருவகம்னு எடுத்தோம்னா இதுக்கு ஆப்போசிட்டாக போடணும். தமிழ் தாய், பாத மலர், இல்லைன்னா வாய் பவளம், இந்த மாதிரி போடும்போதும் வல்லினம் அதில் மிகுந்து காணப்படும். இதே சேம் ஃபார்மேட்டில் எண் பெயர்களை எக்ஸாம்பிளுக்கு 8 10இல் மட்டும் வல்லினம் மிகும். திசை பெயர்களிலும் கிழக்கு வடக்கு தெற்கு இந்த திசை பெயர்களிலும் வல்லினம் மிகுந்து காணப்படும். குறிப்பிட்ட சொல்லுன்னு எடுத்துட்டோம்னா உரிச்சொற்களில் வந்து சால தவ தட குல இந்த சொற்களுக்கு முன் வல்லினம் மிகும். அதே மாதிரி இடைச்சொற்களிலும் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழியிலும் வல்லினம் மிகுந்தே காணப்படும். ஃபைனலாக இதில் பார்க்குறது.
மகர வரிசையில் இம்மு வந்து கெட்டு அதில் வந்து வல்லினம் மிகும். அதே மாதிரி ஆகார வரிசையில் வந்து நிலைமொழி வந்து ஒரு தனி குறிலோட வரும் பட்சத்தில் அதுலேயும் வல்லினம் மிகுந்து தான் காணப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வல்லினம் மிகா இடங்களை பார்ப்போம். அப்போது அதோட சேர்த்து வேறுபாடையும் அறிஞ்சிக்கிங்க. ஈஸியாக நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.